இறையன்பர்கள் அனைவருக்கும் மணிமங்கலத்தின் இறை வர்ணனையாளர் அடியேன் மைக் மோகனின் பணிவார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினம் அருள்மிகு ஸ்ரீ பொம்மியம்மாள், அருள்மிகு ஸ்ரீ வெள்ளையம்மாள் சமேத ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமியின் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை தரிசிக்க வந்திருக்கின்றோம். ஆலயத்தின் முகப்பு தோற்றம் அழகான பந்தல் அமைப்போடு இங்கே பிரம்மாண்டமான விசாலமான ஆலயம். இதோ வர்ண கலாபனைகளுடன் வெகு நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் அமைந்திருக்கிறது. முகப்பு தோற்றத்திலே கன கம்பீரமாக வெள்ளை குதிரையின் மேல் வீற்றிருக்கின்றார் மதுரை வீரன் சுவாமி. ஆலயம் 8 தூண்களை கொண்டு மகா மண்டபம் வெகு சிறப்பாக அமைந்திருக்கிறது. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அஷ்டதிக் பாலகர்களின் இங்கே அருளையும் இப்பொழுது பெற முடிகிறது. ஆனந்தமான இந்த திருவிழா இன்றைய தினம் கோலாகலமாக நிகழ்ந்தது. இந்த விமர்சையான திருவிழா 30.11.2025 ஞாயிற்றுக்கிழமை காலை விமர்சையாக நடைபெற்றது. அடியேனின் வர்ணனையுடன் இந்த ஆலயத்தின் முகப்பு தோற்றத்தில் அருள்மிகு ஸ்ரீ பொம்மியம்மாள், அருள்மிகு ஸ்ரீ வெள்ளையம்மாள் உடன் கன கம்பீரமாக காட்சியளிக்கின்றார் மதுரை வீரன் சுவாமி. இதோ வெள்ளை குதிரையிலே வீச்சறிவாளோடு கன கம்பீரமான தோற்றத்தோடு எழுந்தருளிருக்கின்றார். உருட்டும் விழியிலே கொண்டு கையிலே உடைவாள் கொண்டு வருவோர்க்கெல்லாம் அருள் தரும் மதுரை வீரன் சுவாமியாக இங்கு வீற்றிருக்கின்றார். அழகான ஆலய வடிவமைப்பு, சுற்றிலும் ஆலயத்தை சுற்றி வருவதற்கான அழகான அமைப்புகளோடு இந்த பிரம்மாண்டமான ஆலயம் கண்ணை கவரும் விதத்தில் பல்வேறு வர்ண கலாபனைகளுடன் வெகு நேர்த்தியாக அமைத்திருக்கின்றார்கள். கருவறை கோபுரம், ஓங்கி உயர்ந்த கருவறை கோபுரத்தில் எண்ணற்ற சுதை சிற்பங்கள் மதுரை வீரன் சுவாமியின் பராக்கிரமத்தை வெளியிடும் வகையிலாக விமர்சையாக இங்கு அமைத்திருக்கின்றார்கள் சிற்ப வல்லுநர்கள். இந்த ஆலயத்தின் கருவறையில் வீற்றிருக்கும் சுவாமி பலருக்கும் இங்கு பெரும்பாலோருக்கு குலதெய்வமாக விளங்குகின்றார். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தை பக்த கோடிகளெல்லாம் அருகிருந்து தரிசனம் செய்யும் பெரும் பாக்கியத்தை அனைவரும் பெற வேண்டுமென்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த காணொளி உங்கள் விழிகளை இப்பொழுது வந்து சேர்கிறது. எனவே அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்வது மணிமங்கலத்தின் இறை வர்ணனையாளர் அடியேன் மைக் மோகன். நன்றியும் வணக்கமும். மீண்டும் சந்திப்போம்.